என் ஆளு வேற shopping mall கூப்பிட்டா. எப்படியாவது அம்மாட்ட பர்மிஷன் கேட்டுட்டு shopping mall போயிட வேண்டியதுதான். அம்மா அதுல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சரி, போய் கேட்டு பார்க்கலாமா? அம்மா, என்னாச்சும்மா உங்களுக்கு? ஏன் டயர்டா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? நான் வேணா உங்களுக்கு ஏதாவது வேலை செஞ்சு தரட்டுமாமா? கடைக்கு போகணுமாமா? நான் போய் ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா? கால் வலிக்குதாமா? நான் வேணா உங்களுக்கு கால்ல தைலம் போட்டு விடட்டாமா?
என்னடா பாசம் அதிகமா பொங்குது, உனக்கு என்ன காரியம் ஆகணும் இப்போ?
ஐயோ அம்மா கண்டுபிடிச்சிட்டாளே. அதுவாம்மா, ஃப்ரெண்ட்ஸ்லாம் மாலுக்கு போறாங்க, நானும் கூட போலான்னு இருக்கேன்.
என்னது மாலுக்கு போறியா? அங்க பாக்குறதுக்கு அப்படி என்னது இருக்கு? எதுக்கு போற நீ?
அம்மா அங்க நிறைய கடை இருக்கு, தேட்டர் இருக்கு.
வீட்ல இருந்து வெளியே போனா எவ்வளவு கடை இருக்கு. தியேட்டர்ல வர படம் 2 மாசத்துல டிவில வந்துடும். இதுக்கெல்லாமா போய் மாலுக்கு போவாங்க? வீட்ல இருக்கல, எங்கேயும் போக வேண்டாம் நீ.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, நானும் போறேம்மா. ஃப்ரெண்ட்ஸ் கூட போனா ரொம்ப ஜாலியா இருக்கும்மா. என்ன விடுங்கம்மா, நான் போயிட்டு வரேன்.
போக கூடாதுன்னா போக கூடாது. போ போ, போய் புக் எடுத்து படி. ஏமா ஏமா, வேற ஒருத்தி எப்ப வேற ஏமா ஏமான்னு கத்திக்கிட்டே கிடப்பா. என்னடி வேணும் உனக்கு? ஏமா எனக்கு புக்கு நோட்டு ஸ்கேலெல்லாம் வாங்கணுமா, shopping mall போகலாமாம்மா? அதுக்கு எதுக்குடி shopping mall போனோம்? ஏத்தாப்புல இருக்கிற கடையில போய் வாங்கிக்கோ பா. அந்த புக்கு அங்கே மட்டும்தாம்மா கிடைக்கும். வாங்கம்மா நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம். ஓ, அந்த புக்கு அங்கே மட்டும் தான் கிடைக்குமா? சரி வா, நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
இவ்வளோ நேரம் இங்க ஒருத்தன் நின்னு கத்தி கதறிக்கிட்டு இருக்கிறேன். என்ன shopping mall அனுப்பாம நீங்க ரெண்டு பேரும் போறீங்களோ?
ஏலா அதுக்கு என்ன, நம்ம 3 பேரும் சேர்ந்து போவோம், நீனும் வாங்க கூட.
என்னது உங்க கூடயா? என் ஆளு வேற எனக்காக அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாளே. சரி போய் பாப்போம். சரி வாங்க போய் தொலைவோம்.
ஏமாடியோ, இந்த இடம் பார்க்க என்ன பெருசா இருக்கு.
மாலுனா பெருசாதான் இருக்கும்.
ஏமா ஏமா, புக்கு மேலே இருக்குமா, வாங்கம்மா நம்ம மேலே போய் வாங்க போலாம். சரி வாங்க போவோம்.
இக்கா ராணியக்கா நில்லுங்க. இக்கா ராணியக்கா.
ஏய் சின்ன பொண்ணு, இங்க என்ன பண்ற?
இக்கா ஒரு முக்கியமான பொருள் வாங்க வந்தேன். வீட்டுக்கு தேவையான முக்கியமான பொருளாக்கா, அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
முக்கியமான பொருளா? அப்படி என்ன வாங்க வந்த?
வீட்டை பெருக்கிறதுக்கு விளக்குமாறு வாங்க வந்தேக்கா.
என்னது விளக்குமாறா? விளக்குமாறு வாங்கவா இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்த?
ஆமாக்கா, இங்கதான் நல்ல விளக்குமாறு கிடைக்குதான். ஆஃபர் வேற போட்டிருக்கானா. அந்த கடை மாடியில இருக்கு. ஒரு விளக்குமாறு வாங்கினா இன்னொன்னு ஃப்ரீயா.
அப்படியா சின்ன பொண்ணு, ஒன்னு வாங்கினா இன்னொன்னு ஃப்ரீயா? அப்ப எனக்கு ஒன்னு வாங்கி கூட.
வாங்குக்கா, நம்ம போய் வாங்கிக்கலாம். கடை மேல இருக்கு பாத்துக்கோங்க.
ஐயோ கடவுளே, விளக்குமாறு வாங்குறதுக்கு இவ்ளோ பெரிய shopping mall வந்தீங்க?
வாங்க எல்லாரும், இந்த பக்கம் தான் போனோம். என்ன இது, படி நடுங்கிட்டே போகுது. ஒருவேளை பூகம்பம் வந்திருக்குமோ? ஐயையோ, பூகம்பம் வந்துருச்சு. நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்?
என்னது பூகம்பமா?
ஆமாக்கா, பூகம்பம் வந்துருச்சு. படிலாம் ஆடுது பாருங்க. பூகம்பம் வந்துருச்சு, எல்லாரும் குப்புறப்படுங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு, குப்புறப்படுத்துறோம். ஐயோ, இவங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க?
ஐயோ கடவுளே, என்ன பண்றீங்க நீங்க ரெண்டு பேரும்?
ஐயையோ, இந்த நேரத்துல நான் இங்க வந்து மாட்டிக்கிட்டேனே. நான் இப்ப என்ன பண்ணுவேன்? இவ்வளோ பெரிய கட்டிடம் என் மேல இடிஞ்சு விழுந்தா அச்சச்சோ, என் நிலைமை என்ன ஆக போதோ தெரியலையே. புருஷன் பிள்ளைலாம் வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேனே, நான் இல்லாம அவ என்ன பண்ணுவாவ? ஐயையோ, அது வந்து எங்களை காப்பாத்துங்க.
சின்ன பொண்ணக்கா, முதல்ல எந்திரிங்க, பூகம்பம் ஒண்ணும் வரல. ஏமா நீ முதல்ல எந்திமா. அம்மா என்னம்மா பண்றீங்க? அந்த அக்கா தான் சின்ன பிள்ளை மாதிரி பண்றாங்கன்னா நீங்களும் ஏமா குப்புற படுக்கிறீங்க? சுத்தி இருக்கிற எல்லாரையும் பாருமா, எல்லாரும் நம்மள பத்தி எவ்வளவு கேவலமா சிரிக்கிறாங்க. ஏம்மா இது நகர்ற படிக்கட்டுமா, இப்படிதான் நகர்ந்துகிட்டே போகும்.
ஓ அப்படியால, இது தெரியாம போச்சே. ஏய் சின்ன பொண்ணு எந்திரி.
இல்லக்கா, என்னை எப்படியாவது காப்பாத்திருங்கக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஐயோ கடவுளே, இந்த அக்காவை பாரு, வேண்டுதல் பண்ற மாதிரி கீழே கிடந்து உருண்டுட்டு கிடக்குது. இந்த மாதிரி ஆட்கள் கூட வந்ததுலாம் என் தலையெழுத்து. நான் பாட்டுக்கு ஜாலியா என் ஆளு கூட போயிருப்பேன். எல்லாரும் சேர்ந்து போலாம்னு சொல்லி என்னை கூட்டு வந்து என்ன அசிங்கப்படுத்துறீங்க?
ஐயா, இந்த நகர்ற படிக்கட்டை எத்தனை பேர் சேர்ந்து உருட்டுவாவ? ஐயோ, என்னால தாங்க முடியலையே.
ஏம்மா இதை நகர்த்திட்டுலாம் போக வேண்டாம், கரண்ட்ல அது பாட்டுக்கு மேலே ஏறி போயிட்டே இருக்கும்.
அம்மா, முதல்ல இந்த சின்ன பொண்ணு அக்காவை எழுப்பி விடுமா, உங்களை பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது. ஏ குழந்தை, பூகம்பெல்லாம் வரல குழந்தை, இது படிக்கட்டான் நகர்ந்துகிட்டே போகுமா.
என்னது, நகர்ற படிக்கட்டா?
ஐயோ சின்ன பொண்ணக்கா, ஆளுதான் இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கே தவிர உங்களுக்கு ஒரு கூறு இல்லக்கா. இந்த மால்ல மொத்த பேர் நம்மளதான் பார்த்து சிரிக்கிறாவ. என்ன கூத்து பண்றீங்கக்கா நீங்க?
ஏக்கா, இது பூகம்பம் இல்லக்கா, நகர்ற படிக்கட்டு.
ஓ அப்படியா, நான் இதை பார்த்து பயந்தே போயிட்டேன்.
உங்கள மாதிரி ஆட்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த மால்ல நான் என்னென்ன அசிங்கெல்லாம் இன்னும் பட போறேனே தெரியலையே.
சரி வாழ, நம்ம மேல போய் புக் வாங்கலாம். ஐயா, இந்த படிக்கட்டுல எப்படி போறது?
அம்மா, சாதா படிக்கட்டுல போற மாதிரி ஒத்த காலை தூக்கி அதுல வை, அது உன்னை கொண்டு போய் மேல விட்டுரும்.
அப்படியாயா? சின்ன பொண்ணு நீ முதல்ல போ.
ஆ சரிக்கா, நான் போறேன். ஐயோ, இதுல எப்படி காலை வைக்கிறதுனே தெரியலையே, கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
சின்ன பொண்ணக்கா, அதுல மெதுவா காலை வைங்க, அது மேல கொண்டு உங்களை விட்டுரும்.
சரி, எப்படியாவது காலத்துக்கு வச்சுட்டு போவோம். நான் போகிறேன் மேலே மேலே, பூலோகமோ காலின் கீழே, விண்மீன்களின் தோட்டம் என் மேலே.
படியில நின்னு ஏற சொன்னா முட்டி போட்டு போகுது பாரு.
எம்மா, நீ பார்த்து ஒழுங்கா போமா, அந்த அக்கா மாதிரி கீழே விழுந்துடாத. ஆ சரிம்மா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்டு ஷர்மிளாக்கு இன்னைக்கு பர்த்டே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாரும் அவங்கள பண்றீங்களா?
Happy birthday Sharmila.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஷர்மிளா. இதே மாதிரி உங்க பர்த்டேக்கு விஷ் பண்ணணும் அப்படின்னா உங்க பர்த்டே டேட்டை கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க.
இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க கார்ட்டூன் பரிதாபங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.